கண்டி மரம்லாம் தெரியுது பாருங்க.
போஸ்ட் மரம் தெரியுது பாருங்க. வீடு குடிசை வீடுலாம் தெரியுது பாருங்க.
ஓஹோ,
குடிசை வீடு தானே?
இது வந்து எறா பண்ணைங்க.
இது எறா பண்ணையா?
எறா பண்ண
எறா பண்ண வச்சிருக்காங்க. வில்லேஜ் போகணும்னா இன்னும் 1 கிலோமீட்டர் போகணும்.
உள்ள போலாமாண்ணே?
அதான் இங்கிட்டு போயிட்டு கூட்டு போறேங்கிறார்ல.
அதெல்லாம் பட்டா இடமாண்ணே?
அவங்களுக்கு உள்ள இடம் பட்டா தான்.
பட்டா இடமா இல்லை மீனவர்களுக்கு உள்ளதா?
பட்டா பட்டா பட்டா.
பட்டா உள்ளதா?
ஓஹோ,
இங்கே வந்து ஒரு அச்சுக்கல் வச்சுருப்பாங்க. அந்த அச்சுக்கல்லோட ஃபாரஸ்ட் ஏரியா முடிஞ்சு போச்சு.
ஓ
இதான் அந்த கல்லு தான் இப்போ கவர்மெண்ட் கல்.
அதுக்கப்புறம் வந்து அது கிராமத்துக்குள்ள ஏரியா இதுதான்.
இந்த கல்லு தான் கவர்மெண்ட் கல் மாதிரி தெரியுது.
இது கிடையாது. இன்னும் போகுது. இந்த வாய்க்கா போகிற வரைக்கும் அவங்க இடம் தான்.
நாங்க ஆபத்துல மாட்டிக்கிட்டோம், சீக்கிரம் வந்து காப்பாத்துங்க.
நம்ம உட்காந்துருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க.
ஹலோ
ஏன் லைவ்ல அப்படி போட்டுறாத.
இல்லடா, வீடியோ
ஏன்டா
சொல்லு சுரேஷ்.
எடுத்துறேன்.
ஏய் அங்கே பாரு, அந்த பொண்ணு நின்றுட்டு போட்டோ எடுக்குது.
நான் சிதம்பரம் கோயிலில் இருக்கேன். சொல்லு சுரேஷ்.
அந்த போட்டில் அந்த பொண்ணு நின்றுட்டு போட்டோ எடுக்குது.
ஆ
மீன் பண்ணையா? அது நம்ம ஊரில் இருக்குண்ணே.
ஏன் என்ன சொல்கிறான்
ஏ பார்த்தாச்சு.
குமார்? தான் ஓவர் ஆட்ட மாட்டேங்குது. ஆ
ஓஹோ ஓஹோ,
எந்த குகைடா இது?
இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் பிச்சாவரம். பிச்சாவரங்கிறதுல சதுப்பு நில காடு, கடல் பக்கத்தில் இருக்குது.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ.
நல்லா இருக்கு லொக்கேஷனு.
நாங்க விசில் அடிச்சது நாங்க யதார்த்தமா.
நீங்கள் கூட போய் பாருங்கள், ஃபேமிலியோட போய் பார்க்கலாம்.
நான் எக்கோ அடிக்குதுன்னு பார்த்தேனே. அப்பா செம்மையா இருக்கு.
சிதம்பரம் நடராஜர் கோவில் போயிட்டு அப்படியே ஒரு சின்ன ட்ரிப்பு போகணும் அப்படின்னு சொன்னால் இங்கே போனீங்கன்னா நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
ஓகேண்ணே, அவ்வளோதானே.
நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். நாங்கள் பசங்களோட போனோம்.
இந்த போட்டு அந்த மாதிரி ஓட்ட முடியாது, உண்மைதான்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோட கூட போயிருக்கேன்.
தண்ணி ஒத்த இது மாதிரி எந்த ஊர்
நல்லா ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நாள் மட்டும் என்ஜாய்
என்ன எடுக்கடா,
ஏய் வேணாம், மீசையை முறுக்குறான்.
பண்ணிட்டு வரலாம். நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க.
எடுக்கடா, எடுக்கடா, எடுக்கடா. ஏய்
சிதம்பரம் பக்கத்தில்
திடீர்னு
வீரபத்திர மாதிரி எடுக்கடா.
பிச்சாவரம் பீச்சு கூட இருக்குது. நீங்கள் பீச்சுக்கு போகிறனாலும் போகலாம்.
உள்ள வைக்க
திடீர்னு திடீர்னு எங்கள் ஃபைனான்ஸுக்காரனுக்கு வீரம் வந்துருச்சுடா, என்னன்னு தெரில.
தலை வீரபத்திர மாதிரி எடுக்கணும் போட்டோ.
ஏ பார்த்து ஒரு பக்கமா இதாகுது.
ஆஹா, கவலைப்படாத கவலைப்படாத, சூனா போனா காப்பாற்றாம விட மாட்டான், விடு,
ஆஹா
விஜய் உட்காந்த இடத்துல உட்காந்துருக்கலாம்.
கவலைப்படாத கவலைப்படாத.
விஜய் உட்காந்த இடத்துல
ஜே பாலா, ஒழுங்கா வீடியோலாம் ஒழுங்கா அனுப்புற.
உட்காருனா உட்காருங்க. ஒன் பை ஒன்னா உட்காந்து ஃபோட்டோ எடுத்துங்க போதும்.
போட்டோ இருக்கலாமா? அப்படி பண்ணேன்.
இல்லை நான் இங்கே உட்காந்துக்கிறேன்.
Okay okay, all done all done.
Vijay வா, நான் வந்துடுறேன்.
வர போற வரைக்கும் இந்த இடத்த விட்டு.
அண்ணா எந்திரிக்கிறேன், வா விஜய்.
அவங்கள வர சொல்லுங்க.